ஏன் பிரதர் கும்பராசிக்கு எல்லாமே நல்லா தானே பிரதர் சொல்கிறீங்க, ஒன்றுமே ஏன் பிரதர் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு கேட்டால், இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் இவர்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் தன்னால் டேமேஜ் ஆயிடுச்சு. பாகியாதிபதி லாபாதிபதியின் சேர்க்கை அதுவும் பஞ்சமஸ்தானத்தில், இதெல்லாம் சேர்ந்து லாபத்தை பார்க்கிறது. பிரதர் புரியல பிரதர், திரும்பவும் நீங்கள் ஜோதிடம் படித்திருக்கீங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய வேர்டாக சொல்கிறீங்களே அப்படின்னா, காற்று ராசி இப்போ இந்த ராகு குறிக்காட்டுவதே இந்த டிஜிட்டல் மீடியா தான். டிஜிட்டல் மீடியாவில் நமக்கு ஃபோன் வரும், அதன் மூலமாக நம்மளை ஏதாவது ஒரு இடத்துல முதலீடு செய்ய சொல்வாங்க, பெரிய கடன் கொடுக்குறேம்பாங்க, நாமும் அதை நம்பி போய் முதலீடு செய்து விடுவோம். பிறகு நாம் மாட்டிக்கொள்வோம். கடைசி நேரத்தில் நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொள்வோம், நாம் நம்மை தெளிவுபடுத்தி கொள்வோம். ஆனால் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு பக்கம் நாம் மதி மயங்குவது போல் நம்மை இந்த ராகுங்கிற கிரகம் நம்மை தூண்டிவிடும். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரப்போகிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகம் சேர்ந்தா எங்களுக்கு என்ன பிரதர் சேரும் அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக எனக்கு புரிகிறது. உங்களுக்கு செல்வம், அதாவது பணம், இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, காசு பணம் துட்டு மணி மணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அதுவும் தவிர அந்த குரு என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பவர், ஞானங்களை வித்தைகளை அள்ளி கொடுப்பவர், புத்திர பாக்கியம் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவராகவும், நிறைய பேருக்கு நடுவில் ஒரு பெரிய மனிதன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருப்பவராகவும் தான் சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிரன்கிற கிரகத்தை பற்றியெல்லாம் நான் பெருசாக சொல்லணும்னு தேவையில்லை. ஏன் அப்படின்னா உல்லாசத்துக்கு, காதலுக்கு, காமத்துக்கு வயதை அனுசரித்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை தூண்டக்கூடிய கிரகம்தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் எந்த வழியாக இருந்தாலும் ஓகே, நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நான் போய் சேர வேண்டும், எல்லா விஷயத்தையும் நான் எனதாக்கி கொள்ள வேண்டும், அதற்காக எந்த ஒரு பாதையிலும் நான் பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருப்பதனால் பொதுவாகவே இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு நிறைய வருமானம், லக்ஸுரி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய முதல் ராசியாக வருகிறது. முதலில் அங்கு மிருகசீஷ நட்சத்திரம், பிறகு திருவாதிரையின் நட்சத்திரம். இது ஒரு காற்று ராசி. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவின் நட்சத்திரம். இப்போ எல்லாருக்குமே நன்றாக தெரியும், இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரம் அப்படிங்கிறது காமகாரகன், காதல் காரகன், போககாரகனின் சாரம் பெறுகிறார். இதை ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு கூட்டணியில் இருந்தபோது இதற்கு நான் வேறொரு காணொளியில் பலன் சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு கமெண்ட் எழுதியிருந்தவர் என்ன சொல்லியிருந்தார், சார் நீங்கள் சொல்கிறத பார்த்தா சுக்கிரன்னா கெட்டப்பாக இருக்குது, அப்போ சுக்கிரன்னா நான் செட்டப்புன்னு எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். அவர் சொல்கிறது ஒரு விதத்தில் ரைட்டுன்னா கூட அதற்கப்புறம் அங்கே சனி வந்துட்டாருன்னா அது பிரேக்கப் ஆகவும், பிறகு அங்கு செவ்வாய் வந்துட்டாருன்னா அது லாக்கப்பாகவும் மாறிவிடும். எனவே நமக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக வரும். அதாவது இந்த இளமையுடன் துள்ளி குதிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கும் வரும், நடு வயதில் இருப்பவர்களுக்கும் வரும், வயோதிகத்தில் இருப்பவர்கள் கூட அடங்காமல் ஆடக்கூடிய ஆற்றல் என்பதை கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்த பெண்கள், மனைவியை இழந்த ஆண்கள், மனைவியை பிரிந்த பெண்களின் தொடர்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும். இதெல்லாம் ஆரம்பத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும். பிறகு இதன் விளைவுகள் என்ன என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். இந்த ஒரு விஷயத்தை தவிர இதை நம்ம நல்லா யோசித்து எடுத்தோம் அப்படின்னா நிறைய திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்பு, நிறைய அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, நிறைய வித்தை இருக்கிறவர்களுக்கு அதனை வெளியே காண்பிப்பதற்கு ஒரு நல்ல மேடை, ஒரு நல்ல வாய்ப்பு என்பது ஏற்படும். இந்த ஒரு சந்தர்ப்பம் இனி வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகும். இந்த ஒரு மாதத்தை மட்டும் நீங்கள் கவனமாக உபயோகித்து கொண்டால், இந்த ஒரு விளம்பரத்தில் சொல்கிறாங்க பாருங்க, புது வீடு, புது காரு, புது பங்களா, புது பாய் ஃப்ரெண்டு, புரியுது, புது கேர்ள் ஃப்ரெண்டும் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதில் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நான் மாலை போட்டிருக்கிறேன், நான் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறேன், நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை பத்திரப்படுத்தி கொண்டீர்கள்னா இது உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இந்த ராசியை பொறுத்தவரை இது நாள் வரை கும் கும் என்று அடி வாங்கி கொண்டிருந்தார்கள் கும்பராசிக்காரர்கள். இப்போ அதே கும் கும் என்று அடியை திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக வந்துருச்சு. எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும் நன்றாக என்ன தெரியும் அப்படின்னா, இவர்களுக்கு குரு பார்வை கிடைத்து விட்டது. ஏழரை சனியில் பார்த்தோம்னா கடைசி ரெண்டரை தான் போயிட்டுருக்கு. இப்போ அந்த கடைசி ரெண்டரையிலையும் சனி வக்ரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ஏன் பிரதர் கும்பராசிக்கு எல்லாமே நல்லா தானே பிரதர் சொல்கிறீங்க, ஒன்றுமே ஏன் பிரதர் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு கேட்டால், இவர்களுக்கு 6ஆம் இடத்தில் இவர்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் தன்னால் டேமேஜ் ஆயிடுச்சு. டேமேஜ் என்ன, நீசம் அடைஞ்சிருச்சு. அதனால் இவர்களுக்கு தொழில் முயற்சி வெற்றி அப்படிங்கிறது எதுவும் வரவில்லை. இப்போ செவ்வாய்ங்கிறவர் இவர்களுக்கு 7ஆம் வீட்டில் வந்து கேதுவுடன் சேர்ந்திருக்கிறது. அதனால் செவ்வாய் 7ல் இருக்கக்கூடிய அந்த ரஃப்பு டஃப்பை பொதுவாக கொடுக்குற மாதிரி கொடுக்காது. அதனுடைய அந்த நெகட்டிவிட்டி ஷ்ரிங்க் ஆகிடும். ப்ளஸ் பாயிண்ட்டு, இவர்களுக்கு இப்போ குரு பார்வை வந்து விட்டது. இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதியின் சேர்க்கை பஞ்சமஸ்தானத்தில், பாக்யாதிபதி லாபாதிபதியின் சேர்க்கை அதுவும் பஞ்சமஸ்தானத்தில், இதெல்லாம் சேர்ந்து லாபத்தை பார்க்கிறது. பிரதர் புரியல பிரதர், திரும்பவும் நீங்கள் ஜோதிடம் படித்திருக்கீங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய வேர்டாக சொல்கிறீங்களே அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம சொல்லும் பொழுதுதான் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சுகஸ்தானாதிபதி தனம், தனம்னா காசு, தனஸ்தானாதிபதி, இது ரெண்டும் சேருதுனாவே ஒரு உயர்வான சேர்க்கையாகத்தான் ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. இது பஞ்சமம்னா 5ஆம் இடம்னா பூர்வீகம்னா புத்திஸ்தானம்னா புத்திரஸ்தானம்னா மந்திரஸ்தானம்னா எல்லாமே ஒன்று தான். இதெல்லாம் சேர்ந்து நமக்கு லாபத்தை பார்க்கிறது பிரதர். அப்போது லாபம்ங்கிறது ஏற்படுது. இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம்னா 9, 11 அதிபதிகளின் சேர்க்கை, தனாதிபதி லாபாதிபதியின் சேர்க்கை அப்படிங்கும் பொழுது எந்த ஃபார்முலாவில் போய் வந்தாலும் இது லாபம் லாபம் லாபமாகத்தான் வருகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாபம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இதனை அவர்கள் நன்றாக உபயோகித்து கொள்ளலாம். இந்த சுக்கிரன்கிறவர் முதல்ல என்ன பண்ணுவார் அப்படின்னா, செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீஷத்தில் சஞ்சாரம் செய்வார். அப்போது நட்சத்திராதிபதி செவ்வாய்ங்கிறது இவர்களுக்கு இந்த இடத்தில் 7ஆம் இடத்தில் வர்றதுனால நிறைய தொடர்புகள் மூலமாக, இடம் மூலமாக, பூமி மூலமாக, சகோதரர்கள் மூலமாக, ஒரு இடத்தை விற்பதன் மூலமாக, புதுசாக ஒரு இடம் வாங்குவதன் மூலமாக, முயற்சிகள் மூலமாக வெற்றி, அதன் மூலம் லாபம், அதன் மூலம் அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்பட்டுத்தான் ஆக வேண்டும். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ சுக்கிரன் அடுத்து என்ன பண்ண போறாருன்னா, ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அந்த காலகட்டங்களில் குறிப்பாக இந்த அவிட்ட நட்சத்திரமும் கும்பராசியில் வரும். இந்த அவிட்டத்துக்கு ராகுவின் நட்சத்திரம்ங்கிறது சம்பத்து தாரை. ஒருவேளை கும்பராசியில் சதய நட்சத்திரமாக இருந்தால் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயே அந்த சுக்கிரன் பயணிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு பிரமாதமான காலகட்டம். ஏன் அப்படின்னா நிறைய நபர்களை நாம் ஈர்க்கக்கூடிய ஒரு காந்தம் போல், ஒரு மேக்னெட் போல் இந்த கும்பராசியுமே காற்று ராசி தான்.
இந்த கூட்டணி ஏற்படக்கூடிய ஐந்தாம் இடமுமே காற்று ராசி தான். இப்போது நிறைய புதிய நபர்கள், புதிய தொடர்புகள் இதெல்லாமே இந்த டிஜிட்டல் மீடியா மூலமாக தான் வரும். ஏன் அப்படின்னா இந்த ராகுவின் நட்சத்திரத்தின் மேல்தான் இந்த சுக்கிரனின் பயணம். இது காற்று ராசி. இப்போ இந்த ராகு குறிகாட்டுவதே இந்த டிஜிட்டல் மீடியா தான். டிஜிட்டல் மீடியாவில் நமக்கு ஃபோன் வரும், அதன் மூலமாக நம்மளை ஏதாவது ஒரு இடத்துல முதலீடு செய்ய சொல்வாங்க, பெரிய கடன் கொடுக்குறேம்பாங்க. நாமும் அதை நம்பி போய் முதலீடு செய்து விடுவோம். பிறகு நாம் மாட்டிக்கொள்வோம். இல்லைன்னா புது ஃப்ரெண்ட்ஷிப்பு, புது தொடர்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆனால் நாம் கொஞ்சம் அங்கே கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஏன் அப்படின்னா ராசிக்கு குரு பார்வை. கடைசி நேரத்தில் நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொள்வோம், நாம் நம்மை தெளிவுபடுத்தி கொள்வோம். ஆனால் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு பக்கம் நாம் மதி மயங்குவது போல் நம்மை இந்த ராகுங்கிற கிரகம் நம்மை தூண்டிவிடும். இதில் ஒரு பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் என்னன்னா, குரு நம்மை பார்ப்பதனால் யாரோ ஒருத்தர் வந்து இல்லை பிரதர் நீங்கள் அங்கெல்லாம் போனால் லாக் ஆயிருவீங்க பிரதர்னு உங்களை தட்டி கொடுப்பார், உங்களை தேற்றி விடுவார், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த குருவை பத்திரமாக நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த சுக்கிரன்கிறவர் ராகுவின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, பிறகு இந்த சுக்கிரன்கிறவர் குருவின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நட்சத்திராதிபதி குரு அப்படிங்கிறவர் லாபத்தை பார்க்கிறார். அவர்தான் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி ஆகிறார், அவர்தான் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கும் அதிபதி ஆகிறார். அப்போ தனம் குடும்பம் வாக்கு லாபம் பாக்கியம் இதெல்லாம் எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் நமக்கு கண்டிப்பாக வரும். இது எல்லாம் கும்பராசிக்கு கண்டிப்பாக தேவை. இது ஏன் இதெல்லாம் கண்டிப்பாக இவர்களுக்கு தேவை அப்படின்னா, இவ்வளவு நாள் அவ்வளவு இடங்கள்ல அடி வாங்கி நிறைய கடனெல்லாம் கட்ட முடியாமல் மொபைல் நம்பரை மாற்றிட்டேன் பிரதர், நான் லக்கி நம்பருக்காக இந்த மொபைல் நம்பர் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உண்மையான விஷயம் என்னன்னா, பழைய மொபைல் நம்பரில் கடனை கேட்டு நிறையா பேர் துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை சொல்ல முடியல. அதுக்காக அந்த மொபைல் நம்பரை ஆஃப் பண்ணி வச்சுட்டு புது நம்பர் எடுத்திருக்கிறார்கள். இதைத்தான் அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். திரும்பவும் கடனை அடைத்து அந்த பழைய மொபைல் நம்பரை ஓப்பன் செய்யக்கூடிய காலகட்டமாக, கடனை அடைக்கக்கூடிய காலகட்டமாக மீண்டும் நாம் எழுந்து வந்து விட்டோம். விடாமுயற்சி அப்படின்லாம் இப்போ ஒரு சினிமாக்கள்லாம் பேர் வைக்கிறாங்க பாருங்க. அந்த விடாமுயற்சியுடன் இவர்களுக்கு ஒரு லக், ஒரு ஐஸ்வர்யம், ஒரு முதல் வெற்றிக்காக காத்திருக்கிறார்கள், ஒரு முதல் வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்கள், திறமையை வெளியே கொண்டு வருவதற்காக காத்திருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தில் கிரக நிலைகள் உங்களுக்கு ஒரு ஓப்பனிங் ஸ்பார்க் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
இந்த ஸ்பார்க்கை எடுத்து கொள்ளுங்கள். நீங்கள் கற்பூரமாக வந்தால் கண்டிப்பாக ஒரு கச்சிதமான வெற்றியை பெற்றுத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது இந்த குரு சுக்கிரனின் கூட்டணி 5ஆம் இடத்தில் வருவதனால் மேலும் மேலும் உங்களுக்கு வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் தொடர்ச்சியாக கொடுக்கும். இந்த வாய்ப்பை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்னு வந்துருச்சுன்னா இந்த ராகுங்கிற கிரகத்துக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்ச்சியாக துர்கா வழிபாடு செய்வது, ராகவேந்திரர் வழிபாடு செய்வது, சித்தர் வழிபாடு செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக அந்த வெளிநாட்டு பயணத்தின் மூலம் நிறைய ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. நன்றாக உபயோகித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. சார் நிறைய விஷயம் சொன்னீங்க, டக்குன்னு முடிஞ்சிருச்சே சார், என்ன சார் பண்ணணும் நாங்கள் அப்படின்னா நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு காத்திருங்கள். அடுத்து சனி செவ்வாய் பார்வை, சம சப்தம பார்வை, நீயா நானா அப்படின்னு இந்த நேருக்கு நேர்னு ஒரு படத்தில் வரல ரெண்டு பேர் இப்படி ஆப்போசிட்டில் நிற்பாங்க. அந்த மாதிரி வக்கர சனியின் உக்கிர பார்வை செவ்வாயின் மேல் வந்து விழப்போகிறது. இதை போல் மிகவும் சுவாரஸ்யமாக 12 ராசிகளுக்கும் 12 வீடியோவாக நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் போன்ற இந்த 3 நாடுகளுக்கும் தொடர்ச்சியாக இப்போ கன்சல்டேஷனுக்காக வர இருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ரெக்குயர்மெண்ட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு தகவல் கொடுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.